இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்படி இங்க அம்பாள் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராமசுவாமி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் தாங்கி அப்படிங்கிற ஊர்ல வாழ்ந்துட்டு வராரு. ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். அங்க அவரால் பழப்பு நடத்த முடியல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அவர் அவரோட மனைவி குழந்தைங்களோட சேர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடையா நடந்து நெமிலிங்கிற இந்த கிராமத்துல வந்து தங்குறாரு. இந்த கிராமத்துல அவர் வந்து தங்குறதுக்கு அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய வீடு, வாடகைக்கெல்லாம் வீடு எதுவுமே கிடைக்காது. அதனால ஒரு சத்திரம் இருக்கு. அந்த சத்திரத்துல வந்து அவர் தங்குறாரு. சத்திரத்துல வந்து அவர் தங்கும்போது எல்லாரும் சொல்றாங்க, இல்ல இங்க முனி பேய் ஓட்டமெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும், நீங்க எப்படி தங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இறைவனை வழிபடுறேன், இறைவன் எனக்கு துணையா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்க தங்குறாரு. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா இவர் முழுக்க முழுக்க அமர்ந்து நல்ல மந்திரங்கள் சொல்றாரு, இறைவனை முழுமையா வழிபடுறாரு, ஒரு விளக்கை ஏத்தி வச்சு. அடுத்த நாள் காலம்புற ஊரே கூடி வந்து பாக்குது, இவருக்கும் இவர் மனைவிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ரொம்ப சௌரியமா இருக்காங்க. உடனே